எல்லாம் கும்பிட்டுட்டு நம்ம ஃபேவரட்டான இடம் வந்தாச்சு. ஏன் பாவா?
ஏன் பாவா?
ஆலாமரம்.
ஆலமரம்.
இந்த ஆலாமரத்தை நான் ஒரு வீடியோலையும் எடுக்காமல் இருந்ததே இல்லை. அவ்வளோ ஃபேவரட்டான ஒரு ஆலமரம். நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு, ஏன்னா சோறு தண்ணி பழம் அது இதுன்னு தின்னுட்டு வயிறு ஃபுல்லாக இருக்குது. இங்கே வரு ஒரு ஆளை சின்ன பிள்ளை கணக்கு விளாண்டுட்டு இருக்கிறத. வம்சி ஓடியா ஓடியா ஓடியா. இந்த உங்கள் பெரியப்பா விளாட்றாரு பாரு, சின்ன பிள்ளை கணக்கா. விழுந்துடாத பாவா, தாங்குமா? இங்கிட்டு பாருங்க பாவாய், இங்கிட்டு பாருங்க, விளாடுங்க. ஐயோ நாய் வேறு முதல்ல கட்ட போதும், நாய் வேறு சரியில்லாமல் இருக்கு. ஏ எதுக்குமா இப்படி கவிட்டு இருக்க?
இது கரெக்டாக உட்காரல தானியா.
நல்லா உட்கார், தோலில் உட்காந்துக்கோ, தோலில். இந்த ஆலாமரத்துக்கு வராமல் எங்களால் இருக்கவே முடியாது. பேய்க்கு எப்படி ஆலாமரம் பிடிக்குமோ அது மாதிரி எங்களுக்கு ஒரு ஆலாமர பைத்தியம், எங்கள் ஃபேமிலி ஒரு ஆலாமர பைத்தியம். சூப்பராக இருக்குங்க இந்த பிளேஸ் வந்து சூப்பராக இருக்கும். சுற்றி வந்து நிறையா தோட்டம், விவசாய நிலம், அமைதியாக சூப்பராக இருக்கும். ஏய் பார்த்து விழுந்துடாதீங்க. நாய்கள்லாம் வேற ஒரு சைஸாக பார்க்குது பாவா. வீடியோவே சரியாக எடுக்க முடியல, பூரா சாங்கு போட்டிருந்தாங்க.
இது வந்து மாசம்
ஏதோ முடிஞ்ச அளவுக்கு எடுத்தேன். விளையாடுங்க பாவா, விளையாடுங்க விளையாடுங்க. கூட ஒரு வாட்டி விளையாடுங்க பாவா, நான் வீடியோ எடுக்கிறேன்.
பூ மூட்டை தூக்கணும். இது கரெக்டாக பிடிச்சிட்டா பரவாயில்ல.
பிடிச்சிரும் பிடிச்சிரும். இடுக்காமா?
ஏய்
அதெல்லாம் நல்லா குரங்கு குட்டி கணக்கு பிடிச்சிக்கிறோம்.
இடுக்கா.
சிரிப்பா பாருங்க.
எனக்கு கையை பிடிக்க மாட்டேங்குது.
பத்தாது, கை பத்தாது.
இங்கே ஒரு சாமி இருக்கு, என்ன சாமின்னு தெரியல.
சாலை மணி கட்டி வந்துடுவாமா?
ம்
கட்டி இந்த குறவன் குறத்தைகள்லாம் கட்டிக்கிட்டு வருவாங்கல்ல, அது மாதிரி கட்டிக்கோங்க.
இடுக்கா
சிரிப்பா பாரு.
இடுக்காமா.
ம் ஐயோ விளாடுங்க.
இருக்கு கட்டுமா.
ஏன் வா போய் மணி கெட்டுரு. இங்கே பாருங்க தூக்கத்தை பாருங்க ஒரு ஆளுக்கு. உங்கள் தம்பி போய் நல்லா தூங்கிட்டாங்க பாவா. போங்க நீங்கள் என்னமோ செய்யுங்க, நான் தூங்குறேன் அப்படின்னு. இந்த நாய் யாத்திரை பழகுன மாதிரி வாலாட்டுது பாபா. இங்கே பாருங்க,
ஆமாடா, முட்டை குழம்புல ஊற்றல அதுக்கு.
அது கொல்ல வருஷம் ஆகிப்போச்சு முட்டை குழம்பு ஊத்துனது. இன்னும் நாய் நாவு வச்சிருக்காக்கே, தெரிஞ்ச ஆளுங்க மாதிரி வாழெல்லாம் ஆட்டுதுங்க.
வேணவா
இங்கே பாருங்க வாழாட்டுறது.
கீழே இருக்குவா?
இப்போ நல்லா வளர்ந்துருச்சு ஏன் பாவா ஆலமரம்.
ஆ
மொதய்க்கு இப்போ நல்லா பெருசு பெருசாக இருக்குல்ல.
ஆ
அந்த பக்கம்லாம் பாருங்களேன், ஒரு வீடு கணக்கு இருக்கு பாருங்க. ஐயா இருங்க, வீடு கணக்கு அப்படியே சூப்பராக இருக்கு பாருங்க.
என்னப்பா நீனா?
நீ விளாண்டே ஆகணும். ஒரு ரவுண்ட் மட்டும் தூக்கிட்டு போங்க பாவா பாவத்தை.
பார்த்து வம்சி ஆடிட்டு வா. ஓய், விளாண்டு பார்த்துட்டு அழுதுருச்சு வேணான்னு. ஆய் இல்லைம்மா, பப்பாளி. ஆய் காய் காயா காய் காயா ஆயின்னு சொல்லுவா.
காய் காய்.
சீ ஆயா பாவா.
அதுல ஒட்டிட்டல ஒட்டிட்டல, அதனால இங்க எடுத்தால.
சரி சரி, தள்ளி.
இந்த மண்ணு ஒட்டி இருக்குல்ல, அதனால சீ ஆயின்னு சொல்லுது பாபாய். இந்தா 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 இந்தா
வெஞ்சன மாசியா சென்னைங்கிறாரு அது பொடலங்கா மருந்தா
ஏய் தள்ளி வைங்க, தள்ளி வை.
இந்தா இந்தா. சீ ஆயா. திருட்டுத்தனமா வந்து தோட்டத்தில் இங்கே பாருங்க பப்பாளி பிடுங்குறத. நாங்கள் ஒன்று பிடுங்கிட்டோம். நின்னுதுனா காம்ச இங்கே வாங்க, அவங்க ஒன்று பிடுங்கிட்டாங்க, நாங்கள் ஒன்று. இன்னும் வேணுமா? மரத்துக்காரன் பார்த்தானே இன்னைக்கு ரெண்டு பேரையும் துரத்த போகிறாங்க, எனக்கு தெரிஞ்சு போச்சு. ரெண்டு பேரும் போயிருக்காங்க வெஞ்சனை செய்கிறது. காய் வேணுமா? ஏ உண்மையிலே இதில் வெஞ்சனை செஞ்சால் நல்லா இருக்குமா?
சூப்பராங்கிறாது. நீ ஆக்கி யூடியூப்ல ஆக்கினோட சூப்பராங்கிறாது,
ஆ பப்பாளியில் வெஞ்சனை செய்கிறாளே என் குழந்தை மண்டாட்டி.
சூப்பராங்கிறாது.
எப்படின்னு ஒரு வாட்டி பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம் டேஸ்ட்டு. அந்தா பிடிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இந்தா வம்சி, இந்தா இந்தா. அங்கே பாருங்க, அண்ணனும் தம்பி ரெண்டு பேர் பிடிங்கிட்டு இருக்காங்க பாருங்க. ஓடி வந்துருக்க, சீக்கிரம் பிடிங்கிட்டு. ஆளுங்க வேற வந்துக்கிட்டே இருக்காங்க, துரத்த போறாங்க.
அது ஒட்டு ஒட்டு காய்.
பிடிங்கிட்டாங்களா? சொந்த தோட்டத்துக்காரவங்களா இல்லை சும்மா விளைஞ்சு கிடக்கான்னு தெரியல. இங்கே பாருங்க, ரெண்டு ரெண்டு நாளில் வச்சா பழுத்துரும் நல்லா பப்பாளி. பாபா பின்னாடி பாருங்க, ஆள் இருக்காங்க. நான் தே போது, பப்பாளி மரத்தையே காலி பண்ணிட்டு வந்துடாதீங்க. ஐயோ தோட்டத்துக்காரங்க வரட்டி விட்டுற போகிறாங்க. ஏற்றுட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க, ஓடி வந்துருங்க திடு திடுன்னு. சுற்றி பொட்டல் காடுதே, ஆள் எங்கிட்ட வந்துட போகிறாங்க. நல்லா பெரிய காயாக தூக்கிட்டு வரீங்க பாபா. ஆனால் உங்களுக்கெல்லாம் தின்ன கந்தே பப்பாளி மரக்காரை வச்சவே உங்களுக்கெல்லாம் இழிச்ச வச்சு பூராத்தையும் பிடிக்கிட்டு வந்துட்டீங்க.
எதுக்கு? அதுதான்டா திருட்டு ருசி, திருட்டு பொருள் ருசின்னு சொல்லுவாங்க.
திருட்டுக்காய் ருசிக்கும்.